வணக்கம் நண்பர்களே. வெள்ளை மாளிகை ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. மிகவும் அச்சப்படுத்தத்தக்க வீடியோவாக அந்த வீடியோ இருக்கிறது. இப்ப யாராவது அகதிகள் அல்லது குடியேற்றவாசிகளில் அனுமதி இல்லாமல் தங்கியிருப்பவர்கள் இருந்தால் அவர்களை இவ்வாறு தான் நாம் அனுப்புவோம், கைகளில் கால்களில் சங்கிலியிட்டு அனுப்புவோம் என்று வெள்ளை மாளிகை நேரடியாகவே குறிப்பிடுகிறது. யாரும் இங்கு இருக்க தேவையில்லை, சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இருக்க தேவையில்லை என்று தெரிவிக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் முக்கிய அம்சமாக இந்த குடியேற்ற விவகாரம் இருந்ததை நாம் அறிவோம். குடியேற்ற விதிகளை நாங்கள் கடுமையாக்குவோம், மெக்சிகோவிலேயே இருங்கள் என்ற தனது முந்தைய ஆட்சியில் அமுல்படுத்திய கொள்கை ஏற்கனவே மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவும் இடையிலே அவர் முக்கியமான சுவர் ஒன்றை எழுப்பியிருந்தார். இங்கே தீண்டாமை சுவர் போல ஒரு சுவரை அவர் எழுப்பியிருந்தார், யாரும் இங்கு வரக்கூடாது என்று. இப்ப இஸ்ரேலுடைய கொள்கையும் அதுதான். காசாவை சுற்றி மற்றும் பலஸ்தீனத்தை சுற்றி சுவர்களை எழுப்பி அவர்களை உள்ளே விடாமல் தடுப்பது. ஆகவே ட்ரம்பினுடைய கொள்கையும் அதுதான். ஆகவே எல்லை பாதுகாப்பு பணிகள் அதிகமாக கண்காணிக்கப்பட்டிருந்தன. தேர்தல் வாக்குறுதிகளில் இதை அவர் குறிப்பிட்டிருந்தார். ட்ரம்ப் அதிபரான முதல் நாளில் கையெழுத்திட்ட உத்தரவுகளிலே குடியேற்றம் சம்பந்தப்பட்ட உத்தரவுகள் முக்கியமானவை. அமெரிக்காவினுடைய வரலாற்றிலே நாட்டை விட்டு பெருமளவில் நிகழ்த்தப்படும் வெளியேற்ற திட்டத்தை ஜனாதிபதியாக தனது முதல் நாளிலேயே ஆரம்பிக்கப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்பொழுது அமுல்படுத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் இப்பொழுது ஏனைய இடங்களுக்கும், மெக்சிகோ, பிரேசில் எல்லா இடங்களுக்கும் இந்த குடியேற்றவாசிகளை கண்மூடித்தனமாக அமெரிக்கா அனுப்பி வருகிறது. அவர்கள் குறிப்பிடுகின்ற காரணம் சட்டவிரோத போதைப் பொருட்கள், மனித கடத்தல், எல்லையை கடக்கும் குற்றங்கள், இந்த விஷயங்களுக்காகவே இவர்களை அனுப்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரது முதல் ஆட்சி காலத்தில் 70,000 மெக்சிகோவை சேராதவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது இந்தியாவுக்கு ஏனைய கொலம்பியா, குவாந்தமாலா, பெரு, ஹொன்ருஸ் ஆகிய இடங்களுக்கும் அமெரிக்க இராணுவ விமானத்திலே இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இப்ப குறிப்பிடுகின்றார்கள், ஒருத்தருக்கு 4 லட்சம் இந்திய ரூபாய்கள் அளவில் செலவிடப்படுகிறது என்று INDIA தெரிவித்திருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட மைக்ரேஷன் பாலிசி ஆஃப் இன்ஸ்டிடியூட் குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம், 3,75,000 பேர் அங்கே இருக்கின்றார்கள் என்று இது இந்தியாவிலே 5வது இடத்தில் இருப்பதாக தெரிகிறது. இப்ப 2022 தரவின்படி 7,25,000 இந்தியர்கள் இருந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. மெக்சிகோ, எல் சல்வடோருக்கு அடுத்ததாக இது பெரிய குழுவாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இப்ப விமர்சனம் என்னவெனில், அதிகமான இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் கை கால்களில் விலங்கிட்டு. இப்ப அதுதான் அந்த வீடியோவை தான் நான் இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு. கடந்த ஆண்டு 1100 இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் கை கால்கள் விலங்கிடப்பட்டு அனுப்பப்படவில்லை. இப்ப யூகேல இருந்தும் அகதிகளை திருப்பி அனுப்பும் பொழுது கையில் விலங்கிட்டு அனுப்புவார்கள். ரெண்டு பிரச்சனை. ஒன்று அவர்கள் தங்களுடைய கைகளை வெட்டி அல்லது சேதப்படுத்தி ரத்தம் வந்ததுன்னா விமானத்துல கொண்டு போக மாட்டார்கள், திருப்பி இறக்கி விடுவார்கள். அப்படி பல தடவைகள் நடந்திருக்கு. அதுக்காக அவர்கள் கை விலங்கிடுகிறார்கள். இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளுக்கு அகதிகளை திருப்பி அனுப்பும் பொழுது கை விலங்கிடுகிறார்கள். அடுத்தது இராணுவ விமானத்துல கொண்டு போனா அது 2 சீட் தான் இருக்கும், அதை பிடிச்சு கொண்டு இருக்க வேணும். அப்ப அவ்வளவு சிரமப்பட்டு அதுக்குள்ள இருக்கும் பொழுது அவர்கள் ஏன் கைகால்கள்ல விலங்கிடுகின்றார்கள் என்றால், இப்ப சில நேரம் அந்த விமான கதவை திறந்து விட்டு அவர்கள் குதிக்கலாம், தற்கொலைக்கு முயற்சிக்கலாம். அப்படி பல பிரச்சனை இருக்கு. சில பேர் வந்து தலையை அடித்து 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 அவர்கள் தங்களை காயப்படுத்தி கொண்டால் அனுப்ப மாட்டார்கள். ஏற்கனவே இது பல தடவைகள் நடந்திருக்கிறது. ஆகவே கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு இவர்களை கொண்டு போயிருக்கிறார்கள். இப்பொழுது எல்லா இடங்களிலும் இது தொடர்பான பேச்சு தான் இருக்கிறது. ஏனெனில் அவர்களை மனிதாபிமான முறைப்படி நடத்துங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். மிக நீண்ட நேரம் விமானத்துக்குள்ள அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். உணவு, மருத்துவ தேவை, கழிவறையை பயன்படுத்துதல், இந்த விஷயங்களை கூட அவர்களுக்கு அனுமதிக்கவில்லை. உணவும் போதுமான அளவு கொடுக்கவில்லை, கழிவறையை பயன்படுத்துவது கூட போதுமான நேரம் கொடுக்கவில்லை என்று தெரிவிக்கின்றார்கள் அங்கிருந்து திரும்பி வந்தவர்கள். இப்படி இலங்கையை சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள், ஏனைய நாடுகளை சேர்ந்த குடியேற்றவாசிகளையும் ட்ரம்ப் இப்பொழுது அனுப்பி கொண்டிருக்கின்றார், டொனால்ட் ட்ரம்ப். ஆனா இப்ப டொனால்ட் ட்ரம்ப் சொல்கின்ற ஒரு விஷயம் என்னவெனில், இப்பொழுது இந்த குடியேற்றவாசிகளை அனுப்புவது தன்னுடைய முதலாவது கடமை. ஏனெனில் குடியேற்றவாசிகளால் தான் தங்களுக்கு பிரச்சனை என்கிறார். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. இப்ப குடியேற்றவாசிகள் செய்கின்ற அல்லது வெளிநாட்டவர்கள் செய்கின்ற வேலைகளை உள்ளூர்வாசிகள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு அவ்வளவு சம்பளம் கொடுக்க முடியாது. ஆகவே குடியேற்றவாசிகளுடைய பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்க போகுது. இப்ப அமெரிக்காவுக்கு குடியேற்றவாசிகளை திருப்பி அனுப்பினாலும் கூட அங்கு வேலை பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே அமெரிக்கா பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடு என்று குறிப்பிட்டாலும் கூட அமெரிக்காவில வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. பெர்சன்டேஜ் பிரகாரம் மிக அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உணவு சாப்பாட்டுக்கு வரிசையில நிற்கிறார்கள். ஃபுட் பேங்க் என்று சொல்வார்கள். இங்க நிறைய இடங்கள்ல இருக்கிறது, யூகேலையும் இருக்கிறது. வரிசையில் நிற்கிறார்கள். அப்ப சங்கிலியை போட்டு அனுப்பாதேங்கோ, மரியாதையா அனுப்புங்கோ என்றுதான் இந்த நாடுகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது. ஏற்கனவே மோடி வந்த நேரமும் அதை பற்றி பேசவில்லை என்று விமர்சனங்கள் இந்திய மீடியாக்கள் மோடிக்கு திட்டிக் கொண்டிருக்கின்றன, நரேந்திர மோடி இந்திய பிரதமருக்கு. ஆகவே இவ்வாறு அனுப்பப்படுகின்றவர்கள் மிக பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக இன்று நாம் பார்த்தோம். அந்த வெள்ளை மாளிகை வீடியோ தான் முக்கியமான வீடியோ, ஆட்களை பயப்படுத்துற வீடியோ, அதை நாம் பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.